ஹலோ ஏபி ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
என்னப்பா இந்தியாவுக்கு இல்லை இல்லை ஆகஸ்ட் 15 இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சிச்சு சரியா?
ஏன்டா இப்படி போற இப்படி போற பிசி ஸ்ரீராம் மாதிரி என்ன? சரி, ஆமாம்மா ஆமாம்மா சுதந்திரம் தான்.
சுதந்திரம் தானே, இண்டிபெண்டன்ஸ் டேனா சுதந்திர தினம் தான். சுதந்திரம் கிடைச்ச மாதிரி பல்லுவலியிலிருந்து உனக்கு சுதந்திரம் கிடைச்சது எங்களுக்கெல்லாம் ரொம்ப பெருமையாக இருக்குப்பா.
ஆமா மக்களே, 2 நாள் சேனல்ல வீடியோ போடல, 2 நாள் அப்படியே தொடர்ந்து லீவ் விட்டுட்டோம். சண்டே எப்பயும் போல லீவு, மண்டேவும் வீடியோ போட முடியல. ஏன்னா நேற்றுலாம் வந்து என்னால வாயை திறக்க முடியல. எப்பா என்னப்பா பண்ற அப்படித்தான் பேசிட்டு இருந்தேன்.
ம் 2 நாள் ஆனால் எனக்கு ஜாலியாக இருந்துச்சுங்க.
என்னை வம்பெடுத்துட்டே இருக்கான் மக்களே, என்னை வம்பெடுத்துட்டே இருக்கான்.
என்ன வாயவே திறக்க மாட்டேங்கிறா.
ஏன் தான் அப்படி இருக்கான்னு தெரியல.
வாயில புண்ணா, வாந்தி வருதா, ஊமையா?
எல்லாம் கேட்டேன், என்னப்பா என்ன சொல்ல வர அப்படின்னு தான் வருது.
நக்கலை பாத்தீங்களா அவனுக்கு?
ஏதோ ஒன்று சொல்ல வரான்னு தெரியுது. ஆனால் சரி பாவம் தான். இந்த மாதிரி விஸ்டம் டூத் வந்து நிறைய பேருக்கு பிரச்சனை.
அவனை உனக்கும் பல்லு புடுங்குற நிலமை வரும்.
எனக்கு வராது. எனக்கு தான் முன்னாடியே நான் தான் சொன்னேன், உள்ள அந்த டூத்தே கிடையாது எனக்கு.
ஏன்
எனக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த பல்லை சரி பண்ணுற ப்ராசஸ் ஒரு 14 10 வருஷமா 10-12 வருஷம் இருக்குங்க.
அடப்பாவி. 10 உனக்கு என்ன இப்ப 40 வயசு ஆகுதா?
ஏய் நான் பண்ணது அங்கே ஊரில் இருக்கும்போதே
கவனிக்கல மக்களே.
பிசிஏ டிஸ்கண்டினியூல நான் அந்த டைமில் பண்ணும்போது அப்போனா 10 வருஷம் இருக்கும்.
அப்போ உனக்கு அப்ப நீ ஒத்துக்கிறியா உனக்கு 40 வயசுன்னு?
என்ன எனக்கு 30 வயசு தான் ஆகுது.
40 ஆகல.
40 நாள் என்ன ஓகே தான். 40 வயசு என்னை பார்த்தா தெரியுது. லூசு மாதிரி பேசாதப்பா. நீ சொன்னா எல்லாத்தையும் நம்பிடுவாங்களா?
ஐயோ
சொல்லுங்க 50 வயசு கிழவி, இன்னைக்கு என்ன பண்ண போறீங்க?
சரி சரி, ஓகே ஓகே மக்களே, I am just 20,
என்ன அங்கே ஏன்பா போறேன், இங்கிட்டு வாப்பா லெஃப்ட்ல.
I am just 20 மக்களே. ஸோ அதெல்லாம் தேவையில்ல. எதுக்கு இப்போ வயசெல்லாம்?
20யா?
எஸ், வயசெல்லாம் இப்போ எதுக்கு முக்கியமா?
எடி செருப்பண்ணா.
ஸோ இன்னைக்கு வந்து இந்த விஸ்டம் டூத் பெயின் இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா முதல் முதல்ல நம்ம வந்து ஒரு டிஷ் செய்யணும் அப்படிங்கிறப்போ நம்ம எதுல இருந்து ஆரம்பிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டவுட் வரும்ல. அடுத்தடுத்து நம்மளோட ஹிந்து ஃபெஸ்டிவல்ஸ் வந்து நிறைய வந்துட்டே இருக்கு. ஆயுத பூஜை, விநாயகர் சதுர்த்தி, ஃபர்ஸ்ட் விநாயகர் சதுர்த்தி, அதுக்கப்புறமா ஃபர்ஸ்ட் கிருஷ்ண ஜெயந்தி, அப்புறம் விநாயகர் சதுர்த்தி, அப்புறம் நவராத்திரி, அதுக்கப்புறம் தீபாவளி, அதுக்கப்புறம் பொங்கல், அதுக்கப்புறம் அப்படியே போகும்.
ஆமாப்பா, ஒரே கூத்தா இருக்க போகுது இதுக்கப்புறம்.
ஆமா, ஸோ அதனால
இந்நேரம் கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க கீழே, இந்த பாருங்க கிருஷ்ண ஜெயந்திக்கு இதை பண்ணுங்க, இங்க பாருங்க அடுத்து விநாயகர் சதுர்த்திக்கு இதை பண்ணுங்க அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிருப்பாங்க.
அடுத்தடுத்த கொழுக்கட்டை வந்து நான் இது விநாயகருக்கு வந்து இந்த வருஷம் ஒரு டிஃப்ரெண்டான கொழுக்கட்டை செய்யலான்னு இருக்கேன்.
ஏன் என்ன கொலக்கட்டை டிஃப்ரெண்டான கொலக்கட்டைனா அண்டால கிண்டால பண்ணி வைக்க போறியா?
அது இனிமே தான் சர்ச் பண்ணணும்.
பெரிய கொலக்கட்டையா?
இல்ல இல்ல, நம்ம வந்து ஒரு சர்ச் பண்ணுவோம். அதுல வந்து மைதா மாவு போட்டு ஒரு கொழுக்கட்டை பண்ண சொல்லிட்டாங்கன்னா நம்ம கோதுமை மாவு போட்டு அதை ட்ரை பண்ணுவோம்.
என் டயா.
ஐயோ
எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன்.
அதத்தான்ப்பா மோமோ கீமோன்ட்டு வித்துக்கிட்டு இருக்கிறானுங்க.
ஆமா ஆமா மக்களே, இந்த வாட்டி சாக்லேட் கொழுக்கட்டை செஞ்சு விநாயகருக்கு சாத்துவோம்.
சாக்லேட் கொலக்கட்டையா?
ஆமா,
அம்மா தாயே முதல்ல இன்னைக்கு வேலையை பாரு, விநாயகர் அப்புறமா வச்சு செஞ்சுக்கலாம்.
ஓகே. இன்னைக்கு வந்து நம்ம என்ன இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா, நேற்றுக்கு வந்து உட்காந்து நான் இது பார்த்துட்டு இருந்தேன், குக்கிங் வீடியோஸ்லாம் வந்து இந்த ரீல்ஸ்ல போடுவாங்களா அந்த மாதிரி பார்த்துட்டு இருந்தேன்னா, பார்த்துட்டு இருக்கும்போது அர்ஜுன் என் பக்கத்துல வந்து உட்காந்தான். அர்ஜுன் அப்பதான் கொஞ்சம் விளையாடிட்டு வந்து என் பக்கத்துல வந்து படுத்துச்சு. படுக்கிற நேரத்துல கரெக்டா பார்த்தா நமக்கு என்ன ரீல் வந்ததுன்னா ஒரு புட்டிங் ரீல் வந்துச்சு.
அந்த ஃபோனை முதல்ல தூக்கி எரிச்சிட்டோம்னா எல்லாம் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
புட்டிங் ரீல் வந்துச்சு. அது கேரமல் புட்டிங் நம்ம ஆல்ரெடி செஞ்சிருக்கோம். ஸோ அதனால இருக்கிறத அப்படியே அதுக்கு பார்த்துட்டு அவன் கேட்டான் ஆக்சுவலா, இந்த மாதிரி அம்மா எனக்கு இது வேணும் இது வேணும், இது செஞ்சிடலாம், இது நம்ம ட்ரை பண்ணலாமா? இப்பெல்லாம் புதுசா என்ன கேட்கறாங்கன்னா, எதனா ஒரு ரீல்ஸை பார்த்துட்டு வந்துட்டு அம்மா நம்ம இதை ட்ரை பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறான்.
அப்படின்னு கேட்டுட்டு அவன் ஸ்கூலுக்கு போயிடுவான், வீட்டில் இருக்கிறவங்களை சாகடிக்க வேண்டியது.
அப்படி ட்ரை பண்ணலாமான்னு கேட்டதுதான் அந்த ஆஸ்ட்ரோநாட்டு அந்த மேல லைட் வந்ததுல.
ஆமா ஆமா ஆமா.
அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமா அவங்க அப்பா வந்து அவங்க புள்ள கேட்டா மட்டும் உடனே உடனே வாங்கி கொடுத்துருவாரு. ஸோ அதை நம்ம அங்கிட்டு வச்சிடலாம்.
ஏய் ஏய் ஏய், பேசாம ஆனா வந்து பிள்ளைக்கும் அப்பாவுக்கு பிரச்சனை.
ஆமா, நான் எவ்வளோ நாளா எதனா கேட்டுட்டு இருப்பேன், எனக்குலாம் வாங்கி தர மாட்டான். இது அவன் புள்ள வந்து ஒரு விஷயத்த பார்த்துட்டு அப்போ இது வேணும் போ, ட்ரை பண்ணலாம் போ அப்படின்னு உடனே நாளைக்கே அது வீட்டுல வந்து நிற்கும்.
ஏன்பா அது குழந்தைப்பா அது.
நானும் குழந்தைதான்.
ஐயையோ, இப்பதான் 20 வயசுன்னு அடுத்து குழந்தைங்கிறான். இங்க வா, ஓ என்ன பண்ண போற?
ஆமா, ஐயோ அதை சொல்ல விட மாட்டேன், வெடல் வெடல் பேசாத பாப்பா.
நான் சொல்ல விட மாட்டேனா? நீ தான்ப்பா அதுல ஆரம்பிச்சு எங்கெங்கேயோ போயிடுற.
ஸோ இன்னைக்கு நம்ம வந்து என்ன பண்ண போறோம்னா,
நீ முதல்ல ஒரு ஒன்னே ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேங்க. முதல்ல ஒரு டிஷ்ஷு செய்ய போறோம் அப்படின்னா அதை வந்து அதை பத்தி பேசணும் முதல்ல, சரியா? நீ வந்து புருஷனை எங்கடா குறைய சொல்லலாம், புருஷனை எங்கடா வந்து காரணத்தை சொருவலாம் அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடாது, ஓகேவா?
சரி நான் அந்த மாதிரி பேசுறேன்.
அப்படி பண்ணனா சமையல் வந்து கரெக்டாக போகும். அதில் நீங்கள் பேசிக்கங்க அப்புறமா, ஓகேவா? டிசிப்ளினாக சமைங்க.
திரிமுன் டகோபா ருதிமுன் பட்டாக்கோ கோப திரிமுண்டா பக்கோ முண்டா திரி.
என்ன ஏய் கெட்ட வார்த்தை பேசுனா என்னப்பா என்னென்னமோ பேசுற, எங்க என்ன இருக்க சொல்லு.
திரிமுன் டகோபா ரிதிமுன் டகோ பட்டாக்கோ கோப திரிமுண்டா பக்கோ முண்டா திரி.
இந்த பாரு பேசுறதெல்லாம் வச்சுக்கோவேன், வெளுத்து விட்டுறேன் பார்த்துக்க. என்ன இது, யார்கிட்ட இந்த கெட்ட வார்த்தை?
அந்நியன் படம் பார்க்கலையா நீ?
இல்லையேப்பா, அண்ணின்னு பார்த்துருக்கேன்.
நம்ம அதுல வந்து முந்திரி பக்கோடான்னு எழுதி இருக்கும்ல, அத வந்து நம்ம விவேக் சார் வந்து
ஆமா, அடங்கோ, அதுவா அது திடீர்னு கேட்டவனே பக்குன்னு ஆயிடுச்சுப்பா.
அத அவரு சூப்பரா சொல்லுவாரு, திரிமுன் டக்க பட்டோக்கா ருதிமுன் பட்டோக்கா. சொல்லுங்க எனக்கே கிளம்புது.
ஓ
ஸோ முந்திரி நம்ம வந்து புட்டிங் பிளஸ் வந்து கேளுங்க, புட்டிங் வந்து நம்ம எப்படி டிஃப்ரெண்டா செய்யறதுன்னு சொல்லிட்டு யோசனை இருந்தேன். இன்னைக்கு காலைல ஒருத்தன் வீட்டுக்கு வந்தான், அக்கா அண்ணா எனக்கு கல்யாணம் வந்தாங்க பத்திரிக்கைன்னு சொல்லிட்டு கொடுக்கறதுக்கு.
ஆமா, ஹரிஷ்ன்னு சொல்லிட்டு நம்ம தம்பி
ஆமா, தம்பி ஒருத்தன் வந்தான். அது என்னது என்னமோ சொல்லுவாங்களே, ஆபத் பாண்டவன் மாதிரி என்ன பண்றதுன்னு மண்டையில குழப்பிட்டு இருந்தவளுக்கு ஒரு இதை எடுத்து கொடுத்தா, முந்திரி பாக்கெட்.
அவன் ஊர் வந்து புதுக்கோட்டைங்க, அங்க முந்திரி ஃபேமஸா. ஏண்டா இது வந்து வேற ஊர்ல தானே ஃபேமஸ்ங்கிறேன். அங்க வந்து முந்திரியை உடப்பாக, இங்க வந்து அவிப்பாக, இங்க வந்து நாங்க வறுப்பாக அப்படின்னா ஏதோ ஒரு கொடுத்துட்டு போன்னு சொல்லிட்டு மொத்தமா வாங்கி வச்சிருவோம்.
அவிப்பாக வறுப்பாக ஒரு ஒரு அரை கிலோ முந்திரி வந்து கொடுத்துட்டு போனா எனக்கு வந்து என் கண்ணுக்கு வந்து ஹரிஷ் வந்து இன்னைக்கு அந்த சிறுத்தை படத்துல வந்து கார்த்தி தெரிவாரு பாருங்க, அப்புறம் தெரிஞ்சா எனக்கு வந்து சரி ஓகே இந்த முந்திரியை வச்சு நம்ம ஏன் வந்து ஒரு புட்டிங் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து நம்ம பண்ண போறது முந்திரி புட்டிங்.
ஆமா, முந்திரி புட்டிங்கா?
Yes, cashew pudding.
Okay தம்பி. என்ன பால் எடுத்து வச்சிருக்க முந்திரி புட்டிங்கன்னு?
புட்டிங்க்கு தேவை கேஷு. சி புட்டிங்
கேஷ். ஆமா, எல்லாம் கொடுத்துக்கிட்டு தானே இருக்கோம்.
புட்டிங் புட்டிங்க்கு தேவை பால், அதுக்கப்புறமா அகர் அகர் பவுடரு. ஆக்சுவலாக இது வந்து சைனா கிராஸ்ன்னு ஒன்று விற்கும்ல, அதை வாங்கி 20 மினிட்ஸ் ஊற வச்சு செய்யணும். அது எனக்கு இன்னைக்கு கிடைக்கல, அதனால அகர் அகர் பவுடர் வாங்கிட்டேன். அதுக்கப்புறமா வந்து ஒரு கண்ணாடி பவுலு, இந்த மாதிரி இது கண்ணாடியோ இல்லை பிளாஸ்டிக்கோ இல்லை எவர் சில்வரோ எதனாலும் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா மெயின் இன்க்ரீடியண்ட்டான முந்திரி.
இது அவன் வேண்டது தானா?
ஆமாம் ஆமாம், கிட்ட இருந்ததா டப்பாக்குள்ள வச்சு.
இந்த வறுத்து இருக்கான்ல, வறுத்து வைப்பாங்க போல.
ஆமாம் ஆமாம்,
புதுக்கோட்டைக்காரங்க யாருன்னா இருந்தீங்கன்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, உங்க ஊர்ல முந்திரி ஃபேமஸ் போலயே.
எஸ். ஸோ இப்போ வந்து பாலை வந்து நல்லா
சுண்டா காய்ச்ச போகிறோம், காய்ச்ச போகிறோம், கலக்க போகிறோம், செருப்பு பிஞ்சு இதை கொதிக்க வைக்க போகிறோங்கிறதுக்கு இவ்வளோ நேரம் ஆகுது பண்ணி
கொதிக்க வைக்க போகிறோம். ஆமாம், நல்லா தர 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 தரன்னு வர மாதிரி வந்து நம்ம கொதிக்க வைக்கணும்.
படுத்துறாங்க, படுத்துறா, வாடா படுத்துறா.
நிற்கிற
ஐயையோ, வாய் 2-3 நாளைக்கு சேர்த்து மொத்தமாக பேசுறதுக்கு எந்திரிச்சு வந்துருக்குறாங்க இருந்து.
இன்னும் வலிக்குது மக்களே. இன்னும் அந்த இது தையல் போட்டாங்கல்ல, அந்த தையலோட நூல் மட்டும் டிங்கிட்டு டிங்கிட்டு ஆடிக்கிட்டே இருக்கு.
அதான் சொல்றேன், வா ஒரு புடுங்க புடுங்கி விட்டுறேன்னா கேட்க மாட்டீங்க.
ஐயோ, நேற்று சொன்னாங்க அந்த தையெல்லாம் உனக்கு பிரிஞ்சிருச்சாண்ணா. இல்ல இல்ல, அதுதான் அந்த நூல் தான் ஆடிக்கிட்டு இருக்கு, வா ஒரு புடுங்கு புடுங்கி விட்டுறாங்கிறான் மனுஷனா நீ எல்லாம்.
ஒரே ஒரு இழுதான்.
இவங்கெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும்.
வர வர பிரபாகரோட அழகு அதிகமாகிக்கிட்டே போகுது. என்ன
ரொம்ப திட்டவும் முடியல. ஒரு அளவுக்கு மேலே வேணால் வேற ஏதாவது வார்த்தையை பேசி விட்டுருமோன்னு வேற பயமாக இருக்குது.
அதுவும் பாருங்களேன், கேமரா பார்த்து பேச மாட்டான், அந்த ஸ்கிரீன்ல அவன் மூஞ்சிய பார்த்தே பேசிட்டு இருக்கான்.
மக்களே, ஆமா அவ்வளோ அழகா இருக்கான் அவன் அப்படின்ட்டு அவனை பார்த்துக்கிட்டு இருக்கேன், நான் ரசிச்சுக்கிட்டு இருக்கேன் அவனை.
ஏன் பிரபாகரன் தற்பெருமைங்க.
நல்ல வேலை தர்குன்னு சொல்ல நினைச்சேன். மக்களே, ஆக்சுவலாக நம்ம Anjali Prabhakaran வந்து நடிப்பில் பிரபாகரனோட டைரக்ஷனில் உருவான ரிச்சுவல் தி அன்சால்வ்டு மிஸ்ட்ரின்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட் ஃபிலிம் இருக்கு இல்லையா?
எஸ்,
அந்த ஷார்ட் ஃபிலிமை வந்து நிறைய பேர் நீங்கள் உங்களோட க்ரைம் பார்ட்னரில் ரிலீஸ் பண்ணுங்கள், நாங்கள் பார்க்கணும் பார்க்கணும்னு சொல்லிட்டு ஆரம்ப கட்டத்துலேருந்து கேட்டுக்கிட்டு இருக்கீங்க.
ட்ரெய்லர் கட்டத்துல இருந்து கேட்டுட்டு இருக்கீங்க.
ஆமாம், அதுக்கான டைம் வரப்போகுது.
எஸ்,
கிரைம் பார்ட்னர் யூடியூப் சேனல் வந்து உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும் தெரில. ஆதாம் ஏவாள் காலத்திலே தோண்டி புதைச்சி உள்ளே வச்சிருக்கிறோம்.
அதை வந்து டிஸ்கிரிப்ஷன்ல அந்த லிங்கை கொடுக்குறோம், அதை போயிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி ரெடியா இருந்துக்கோங்க.
ஆமாம், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் வந்து நாங்கள் வந்து அடுத்தடுத்து, அதாவது ரிச்சுவல் தி அன்சால்வ்டு மிஸ்ட்ரி வந்து அதில் ரிலீஸ் ஆக போகுது. கூடிய சீக்கிரமாகவே, இந்த வீக்லேயே ரிலீஸ் ஆனாலும் ஆகும்.
அது மட்டும் இல்ல, அடுத்தடுத்து நிறைய நம்மளோட ப்ராஜெக்ட்ஸ்லாம் வந்து அதெல்லாம் வரப்போகுது.
ஆமாம், அடுத்தடுத்து நம்ம டெவில்ஸ் கிச்சனில் இருக்கிற கோஷ்டிஸ் எல்லாருக்கும் விருந்து கொடுக்குற விதமாக அடுத்தடுத்து எல்லாமே அதில் வரப்போகுது.
எஸ்,
ஸோ கிரைம் பார்ட்னர் யூடியூப் சேனலில் வந்து கொஞ்சம் ஆக்டிவாக இருந்துக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.
ஆமாங்க மக்களே, பால் நல்லா கொதிச்சிருச்சு. இந்த நேரத்தில் நம்ம வந்து சுகர் போடணும்.
என்னப்பா இவ்வளோ சுகர் போடுற?
ஒரு கப்பு போடணும். இந்த ஒரு கரண்டி ஒரு கப்பு இருக்கும்ல. ஸோ நல்லா அப்படியே போட்டேன்.
இருக்கும்லன்னு சொல்லக்கூடாது, இருக்கான்னு பார்த்துட்டு அதெல்லாம் பண்ணணும்.
இருக்கும் இருக்கும். அதெல்லாம் கண்ணுலயே அளவு பார்க்கணும்.
ஆக்சுவலாக புதுக்கோட்டை முந்திரி சூப்பராக இருக்குங்க.
ஏன் தின்னுட்டே இருக்காது, காலியா போயிட போகுது.
ஏ சாப்பிட்றது தானே வாங்கிட்டு வந்துடும்.
அதுக்கு இந்த இது செஞ்சு இந்த மாதிரிலாம் நான் உனக்கு விதவிதமா செஞ்சே தரேன் பிரபாகர்.
ஏன் ஒரு டப்பாங்க தட்ட போற?
அதை சீச்சி இல்லை இல்லை, கொஞ்சம் கொஞ்சம்.
ஆ அப்புறம் என்ன?
அப்புறம் மில்க் மேட் ஊற்றணும்.
மில்க் மேடும் ஒரு கரண்டியா?
ஆமாம், நல்லா ஊற்றி விடுவோம்.
ஏன்பா புட்டிங்னா என்ன அது? இந்த கொல கொலன்னு இருக்குமே அதானே?
கொலகலன்னு இருக்கும்.
அதான் ஜெல்லி மாதிரி இருக்குமே அதானே?
அப்படி சொல்லு பிரபாகர்.
ஓ
நான் செய்யறத பூராமே சோறாவே மதிக்கிறது.
சோறு இல்லைல்லப்பா அது டிஷ்ஷில்.
இது டிஷ் இல்லை, டெசர்ட்.
தூ யாரா?
உன் பொண்டாட்டி
ஏய்
நவுறா டேய், சவுண்ட ஏத்து தேவா வாரா டே, கூலி வைபிளுகிறேன் தெரியும்ல.
ஐயோ மோடி. ம்
நாளைக்கு வேற கூலி ரிலீஸ் ஆக போகுது.
ம்
ஸோ கூலி படத்துக்கு போகிறது ஒரு வீலாக பண்ணலான் இருக்கேன். என்ன சொல்கிறேன்?
அப்படியா? சூப்பர் தம்பி.
என்ன மக்களை சொல்கிறீங்க? அப்படியே ஒரு ரிவ்யூ.
வீலாக பண்ணுறேன்னா எப்படி 2 மணி நேரம் 2.5 மணி நேரம் படத்தை ஃபுல்லாக எடுத்து?
ஆக்சுவலாக வந்து நாளைக்கு வந்து நம்ம ஒரு கூலி மூவியோட ஒரு ஹானஸ்ட் ரிவ்யூ வீடியோ மாதிரி வந்து ஒரு வீலாக் பார்க்க போகிறோம்.
அப்படியா?
எஸ்,
எதுக்கு நமக்கு வந்து தேவையில்லாத வேலை?
ஆமா, எல்லா படத்துக்கும் அப்படி போய் போய் நம்ம வீடியோ போடுவோம் தம்பி. அப்பதான் எல்லா படத்துக்கும் ஃபர்ஸ்ட் டே போய் கூப்பிட்டு போவேன்.
அடிப்பாவி.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
ஸோ இந்த மாதிரி இது சர்க்கரை அப்புறமா கண்டென்ஸ்ட் மில்கை ஊற்றிட்டு நல்லா கிளறணும். ஸோ இந்த கண்டென்ஸ்டு மில்க்கும் சுகரும் போட்ட மில்க் வந்து இப்படி நல்லா தட தடன்னு கொதிச்ச உடனே ஆஃப் பண்ணிடணும். ஸோ இந்த மாதிரி இந்த ரோஸ்டட் கேஷ்யூஸ், அப்படி நீங்கள் வந்து ரோஸ்டட் இல்லாமல் நார்மல் கேஷ்யூஸ் இருக்குது அப்படின்னா அதை வந்து இது பண்ணிக்கோங்க, ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க.
வறுத்துக்கோங்க.
இதை வந்து பவுடர் ஆக்கி கொண்டு வரேன். ஸோ நல்லா வந்து பவுடர் ஆயிடுச்சு. நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கிட்டாச்சு. இப்போ வந்து அகர் அகர் வாட்டர் ரெடி பண்ணுவோம். ஸோ அந்த தண்ணியை வந்து சூடு பண்ணியிருக்கேன் ஆல்ரெடி, சிம்மில் தான் இருக்குது. இப்போ வந்து என்ன பண்ணணும்னா ஒரு ஸ்பூன் எடுத்துக்கணும். தள்ளுங்க, இடிச்சிட போகிறேன்.
அம்மாடி, உங்க கூட சமையலுக்கு கூட வந்து நிற்கிற பாவத்துக்கு நான் கத்தியில நடக்கிற பொழப்பா இருக்குங்க.
வந்து அகர் அகர் பவுடரை வந்து நல்லா போட்டு,
என்ன அகரகரனா
அகர் அகர்னா அதான் சைனா கிராஸு, இந்த ஜெலட்டின்.
சைனாக்காரனோட இதெல்லாம் யூஸ் பண்ணி நம்ம சமைக்கணும்னு அவசியமே கிடையாது.
ஏ
கையில தெரியும் பாத்தியா சைனாக்காரன்?
பாய் பாய். ஆக்சுவலா இந்த ஜெலட்டின் பவுடர்லாம் போடுறாங்கல்ல, ஜெலட்டின் பவுடர்லாம் யூஸ் பண்ணாம நேச்சுரலா வந்து இந்த மாதிரி ஜெல்லி ஆக்குறதுக்கு தான் இந்த அகர் அகர் போடுறது. இந்த சைனா.
ஓ இரு, நான் வேணா போதி தர்மன்ட்ட கேட்டு நம்ம நாட்டுல இருந்து எதனா எடுத்துட்டு வரவா? எதுக்குப்பா சைனாக்காரங்களோடதெல்லாம்?
வேணாம் வேணாம்.
வேணாம்ப்பா.
உங்கள் ஊருக்காரங்க சொன்னால் உனக்கு பட்டுன்னு கோவம் வந்துடும்.
ஏ
சைனீஸ் மூஞ்சி தானே பண்ணீங்க.
ஆமா, இவர் பெரிய அவனெல்லாம் சொல்லவே முடியாது. நீ பட்டிக்காடு மூஞ்சி கரெக்டா.
ஹலோ, பட்டிக்காடா?
ஆமாங்க.
ஐயய்ய, தப்பா என்னப்பா பேசுற?
ஐயோ இல்லைங்க இல்லைங்க, நீங்க வந்து ஐயோ ஐயோ சாமி போதும் விட்டுருங்க.
கோஸ்டீஸ் என்ன என்ன அது? என்ன பட்டிக்காடுங்கிறாங்க.
உடனே வந்துருவாங்களே வில்லுகள்ட்டு.
ஏங்க என்னங்க அது?
சரி சரி, நான் தெரியாம பேசிட்டேன், விட்டுரு சாமி.
அவ்வளோதான் ஸ்ட்ரைக்கு அஞ்சலி பிரபாகரனுக்கு முடிஞ்சுச்சு. என்னது இது?
ஐயோ விடுங்க சாமி, போதும், மன்னிச்சுக்கோங்க, விட்டுருங்க.
மன்னிப்பு கேட்டுக்கிறீங்களா? ஸ்பாட்லேயே மன்னிப்பு கேட்டாங்க, விட்டுறோம். ம்.
சரி
ஏய் என்னது?
சரி, இந்த இது ஏன் தான் இப்படி ஆகுதுன்னே தெரியல.
ஜாலியாக இருக்குதுங்க. ஆனால்
இந்த அகரகரோட தண்ணியை வந்து இதில் அப்படியே ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக கிளறணும். நான் நிறைய ஊற்றுறேன்னு நினைக்கிறேன். யாருக்காச்சும் இதை பற்றி தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்கள்.
ஏய், யாருக்காச்சும் தெரிஞ்சிச்சுனாவா? அப்போ தெரியாம தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இல்லைடா, அகரகர் இவ்வளோ ஊற்றலாமா இல்லை கொஞ்சம் தான் ஊற்றணுமான்னு தெரியல.
அப்புறம் ஏன் ஊற்றிக்கிட்டே இருக்க?
சரி,
இந்த தடவை கேட்டுட்டு இந்த வீடியோ இதோட நிப்பாட்டிட்டு அடுத்த வீடியோ கேட்டுக்க வேண்டியதானே.
இந்த அரைச்சி வச்சிருக்கிற முந்திரியை வந்து உள்ளுக்கு போடணும். இந்த சூட்லேயே வந்து இந்த முந்திரியெல்லாம் நல்லா வெந்துடும். மக்களே, ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சிருக்கேன், சரியா? ஸோ மக்களே, இது நல்லா கலக்கியாச்சு. கலக்குனதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோன்னா அப்படியே எடுத்து
பாயாசமா?
இப்படிதான் இருக்கும் பார்க்கறதுக்கு.
முந்திரி பாயாசம்
இப்போ என்ன பண்ணணும்னா அப்படி வைக்கணும், ஊற்றணும். அங்கே மட்டும் வச்சுக்கோ. என்ன நிறைய வரும்.
ஃபுல்லாக ஊற்றுவியா?
இல்லை பாதி தான் ஊற்றுவேன். நிறைய இருக்குது, நிறைய இருக்குது.
போதல.
சரி ஓகே.
என்னப்பா அது ஸ்டீம் பால் மாதிரி இருக்கு.
எக்ஸாக்ட்லி அந்த மாதிரி தான் வரும்.
சுருப்பு பிஞ்சு போகும். நீ பண்ணுறது என்னமோ வேற என்னமோ பேர் சொன்னியே, என்ன புட்டிங்கா?
அது வந்து Cashew pudding, cashew pudding தான்.
ஆ
ஆனால் அது வந்து சீம்பால் கட்டி கட்டியாக இருக்கும்ல, கட் பண்ணி சாப்பிட்ற மாதிரி, அப்படிதான் வரும் இதுவும்.
ஆமாம். ஓ, என்னன்னு எனக்கு இப்போ வரைக்கும் புரியலை. பார்ப்போம் கடைசியாக எப்படி அவுட்புட் வந்ததுக்கப்புறம் தான் தெரியும்.
ஸோ இதை கொண்டு போயிட்டு நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஆக்சுவலாக இது மட்டும் இல்லை, நிறைய இருக்குது. ஸோ நிறைய கண்டெய்னரில் போட்டு போட்டு ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுட்டு,
அப்போ கொஞ்சமாவே பண்ணியிருக்கலாம்ல.
இல்லை நம்ம மட்டும் சாப்பிட்றதுனா பரவாயில்ல. நான் என்ன ஒரு ரெசல்யூஷன் எடுத்திருக்கேன்னா, ஆமாம், இதுக்கப்புறம் நம்ம வந்து குக்கிங் வீடியோவில் என்னென்னலாம் புதுமைகள் செய்ய போகிறோமோ எல்லாத்தையுமே வந்து எங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்க எல்லாருக்குமே நாங்கள் கொடுக்க போகிறோம்.
ஓ, எல்லாருக்கும் கொடுக்க போறியா அப்பார்ட்மெண்ட்ல? ஐயையோ, இது நாள் வரைக்கும் வந்து கரெக்டாக போய்கிட்டு இருந்த குக்கிங் ஸ்டைல் இதுக்கப்புறம் அப்பார்ட்மெண்ட்டே குக்கிங்.
அப்பார்ட்மெண்ட்ல எல்லாருக்கும் கொடுத்து எல்லாரையும், ஏன்னா நம்ம செய்யறது எல்லாமே ஹெல்த்தியானது தானே செய்கிறோம். ஏன்னா ஃபுல்லாக குழந்தைங்க இருக்கிறதுனால.
ஆமாம் ஆமாம், இல்லை இல்லை, கரெக்டு தான். நீ எல்லாருக்குமே கொடுக்கறது தான் நல்லது.
ஏன் உன்னையே சாப்பிடுன்னு சொல்லி தள்ளப்பட மாட்டேனா?
ஆ, அதுக்கு இல்லை, இல்லைங்க, ஆல்ரெடி வந்து நம்ம பண்ணும்போது நம்மளே வந்து சாப்பிட்றதுக்கு ஃபுல்லாக என்கிட்ட வந்து கொடுத்துருவாங்க. இப்போ நம்ம அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே நம்ம கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நட்புறவு வளர்த்த மாதிரி இருக்கும்ல.
அதுக்கு சொல்ல வரேன், அதுக்கு சொல்ல வரேன்.
ஏய், அதான் பயம், வேற ஒன்றும் இல்ல, பயமே இல்லைன்னு.
பயமா? எனக்கெல்லாம் பயமே கிடையாது. ஏன்பா குக்கு வித் அஞ்சலியில மட்டும் கிட்டத்தட்ட எத்தனை குக்கிங் வீடியோ, 100 வீடியோ வந்திருக்குமா?
100 நிறைய போய்கிட்டு இருக்கு.
ஆ என்னப்பா? ஆ 200 250 வீடியோக்கு மேலே இருக்குங்க.
அதுவும் இல்லாம இப்ப குக் வித் அஞ்சலி இது பிளேலிஸ்ட் ஓப்பன் ஆகி கிட்டத்தட்ட வந்து 3 இயர்ஸ் ஆயிருக்கு மக்களே. 3 இயர்ஸ் ஆயிடுச்சு, முடிஞ்சிருச்சு.
ஆ
அந்த டேட்டை வேற மறந்துட்டேன், போய் பார்க்கணும். ஃபர்ஸ்ட் வீடியோ அந்த ஆடி வெள்ளி வீடியோ என்ன டேட்ல போட்டிருக்கேன்னு சொல்லிட்டு அழகா அதுக்கு ஒரு செலிப்ரேஷன் மாதிரி எல்லா டிஷ்ஷையும் சேர்த்து ஒன்னா போட்டு செஞ்சிருக்கலாம்.
நல்ல வேலை மறந்தேன். என்னப்பா எல்லா டிஷ்ஷையும் சேர்த்து ஒன்றா போடுது. அது என்ன போகியா மொத்தத்தையும் போட்டு எரிக்கிறதுக்கு?
ஸோ அந்த மாதிரி வந்து செஞ்சிருக்கலாம்னு நினைச்சேன். ஆனால் அது கடந்து போய்விட்டதுனால வந்து ஆயிடுச்சு. சரி ஓகே, இதை வந்து நம்ம என்ன பண்ணுவோம், ஃப்ரிட்ஜில் செட் பண்ணி வச்சிடலாம். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு சுடுது சுடுது வாங்கி ஒரு மாதத்துக்கு அப்புறமா இந்த ஃப்ரீசரை வந்து நம்ம கன்வெர்ட்டபுளாக யூஸ் பண்ண போகிறோம்.
பார்த்து கொண்டு போ, சுட போகுது, போ வேமா போ. ஆ அதெல்லாம் இருக்கட்டும், என்னை எப்படா யூஸ் பண்ண போறீங்க?
ஏ ஆமாண்டா, அந்த கேஷ்யூஸை வச்சு ஒயிட் சாக்லேட் கேஷ்யூஸ் பண்ணலாம் அடுத்து.
கொடைக்கானல்ல ஐய் கம்முன்னு இருப்பா, நிறைய பேர் சொல்றாங்க.
அங்கே வாங்கி சாப்பிட்டமே ஞாபகம் இல்லையா?
ஆ
அங்கே வாங்கி சாப்பிட்டமே ஞாபகம் இல்லையா? 3 மாதத்துக்கு வச்சு சாப்பிடலாமா அந்த சாக்லேட்டை?
அப்படியா?
ஆமா, நிறைய பேர் சொல்றாங்க.
கமெண்ட்ஸில் சொன்னாங்களா?
ஆமா, சேலம்லையா ஏற்காடுல வந்து சாக்லேட் ஷாப் வச்சிருக்க ஒருத்தவங்க வந்து நம்மளுக்கு வந்து கமெண்ட் பண்ணாங்க.
ஓ,
இது வந்து 3 months வச்சு வரைக்கும் வச்சு சாப்பிடலாம். ஏற்காடுல நாங்கள் வந்து ஏற்காடா ஏலகிரியா?
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரம்மா.
ஆக்சுவலாக இது வந்து ட்ராவல் பண்ணும்போது இதுவாகுமேன்னு சொல்லிட்டு வாங்கினது. ஆனால் எப்படி யூஸ் ஆகுது பாருங்க.
யான் பெற்ற இன்பத்தை வையகமும் பெறுக.
இவ்வளோ சூடாக இருக்கு, ஒன்றும் ஆயிராதுல்ல. ஆஹா, இது பிபிஏ ஃப்ரீ தான், இது மைக்ரோவேவ் சேஃப்னே சொல்கிறாங்க.
ஒன்றும் ஆகாது. அப்படியா?
ஆமாம், அந்த டப்பாவை
எனக்கு பருத்தி பால் கிளவி ஞாபகம் தான் வருது எங்கள் ஊரில். ஆமாப்பா, ஒரு பெரிய அந்த சொலகு மாதிரி ஒன்று வச்சுட்டு வருவாங்க தலையில்.
ஏன்டா இப்படி பண்ற?
அதில் ஒரு பாத்திரம் இருக்கும், அது ஃபுல்லாக இருக்கும். இப்படி தான். இன்னிலேருந்து உன் பேர் பருத்தி பால் கிளவி.
சும்மா இரு பிரபாகர், அடி எடுத்துருவேன்.
ஓ,
1 hour கழிச்சு மீட் பண்ணலாம் மக்களே. இது என்ன ஒழுங்கா
என்ன என்ன ஐட்டங்களோ அஞ்சலி ஃப்ரிட்ஜினிலே
புட்டிங் செட் ஆயிருச்சு, புட்டிங் செட் ஆயிருச்சு.
திறன். ஆ செட் ஆயிடுச்சா?
ஆமாம், லைட்டாக கலக்கலன்னு இருக்கு.
இங்கே பார்ப்போம் இன்னைக்கு என்ன வந்திருக்கு. சோன் பாகுவா?
ஐயய்ய
என்ன அது பாது?
இறப்பா,
சோன் பாகு கண்ணுக்கு முன்னாடி வந்துட்டு போறாரே. கிடுக்கு கிடுக்குன்னு ஆடுது. ஆஹா, இது என்னப்பா இது மாதிரியே இருக்கு, புட்டிங் மாதிரியே.
பின்ன புட்டிங் புட்டிங் மாதிரி இருக்கும். சூப்பராக இருக்குடா.
அப்படியா?
சாப்பிட்டு பாரு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. இன்னும் கொஞ்சம் செட் ஆகணும், ஆனால் நல்லா இருக்கு,
ஏய் நல்லா இருக்கா? செட் ஆகணும், ஆனால் நல்லா இருக்கா? கரெக்டாக சொல்லு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. சாப்பிட்டு பாரு.
நைஸ்ல, செம்மையா இருக்கு.
நல்லா இருக்கு.
Arjun will love it.
Horlicks தண்ணியில் போட்டு கலக்கி
ஏய்
ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அந்த மாதிரி முந்திரி எல்லாத்தையும் போட்டு சூப்பராக இருக்குது. எல்லார் வீட்டுக்கும் கொண்டு போய் கொடுக்க போகிறேன்.
எஸ். ம்.
எல்லாரும் ஆடி போவாங்க, ஆவணியில் போவாங்க.
இதுவே அது நல்லா இல்லைன்னா அவன் கொடுக்க மாட்டான், என்னைய கொடுக்க சொல்லுவான். நல்லா இருக்குன்னு உடனே இவன் போய் கொடுக்குறேன்றான் பாருங்க. சீ, ஏன் பிரபாகர் இப்படி இருக்க, கேவலமா, தள்ளி போய் பேசு, பக்கத்துல வராத, பயந்துருவாங்க.
எஸ், சரி, ஓகே மக்களே, இந்த வீடியோ வந்து இதோட முடியுது. நம்ம புட்டிங் வீடியோ வந்து கரெக்டாக வந்திருக்குது. இதை நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எல்லாரும் உனக்காண்டி வந்து எண்டு பார்க்க வராங்கன்னு நினச்சிக்காத.
ஆ.
லாஸ்ட்டாக நான் கொடுக்குற ரிவ்யூவில் தான் வந்து உன்னோட சமையலை செய்யலாமா வேணாமான்னு முடிவெடுக்கிறாங்க எல்லாரும். ஆமாவா இல்லையாங்கிறத கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்டு நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க இந்த நேரத்தில் க்ரைம் பார்ட்னர் யூடியூப் சேனலில் ட்ரெய்லர் வந்து ரிலீஸ் ஆகிருக்குது. நம்ம ரிச்சுவல் தி அன்சால்வ்டு மிஸ்ட்ரியோட ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகிருக்குது. என்னென்ன ஆல்ரெடி வந்து மிஸ்டர் பிரபாகரனில் போட்டிருந்தீங்களே, இப்போ ஏன் இங்கேயும் ரிலீஸ் பண்ணுறீங்கன்னா கிடையாது. க்ரைம் பார்ட்னர் வந்து மறுபடியும் ஆக்டிவ் ஆக போகுது. நம்ம வீடியோக்குள்ளேயே சொல்லியிருப்பேன், பார்க்காம ஓட்டி விட்டு வந்தவங்களுக்கு மறுபடியும் சொல்கிறேன். நம்ம க்ரைம் பார்ட்னர் சேனலில் வந்து ரிச்சுவல் தி அன்சால்வ்டு மிஸ்ட்ரி சீக்கிரமாகவே ஃபுல் ஷார்ட் ஃபிலிமே வந்து ரிலீஸ் ஆக போகுது.
ரிலீஸ் ஆக போகுது.
So stay tuned crime partner YouTube channel and subscribe பண்ணிடுங்க. அப்புறம் அஞ்சலி பிரபாகரன் யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. நெக்ஸ்ட் வீடியோ வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். டாட்டா, பாய் பாய்.
Bye bye.